சொத்து பதிவில் ரொக்க பரிவர்த்தனை சார் பதிவாளர்களுக்கு பதிவுத்துறை அறிவுறுத்தல். சொத்து பதிவின் போது 20,000க்கும் மேற்பட்ட தொகை ரொக்கமாக பரிவர்த்தனை செய்யப்பட்டிருந்தால் அது குறித்து வருமான வரித்துறைக்கு தகவல் தெரிவிக்க வேண்டும் என்று சார் பதிவாளர்களுக்கு உச்சநீதிமன்ற தீர்ப்பை சுட்டிக்காட்டி மீண்டும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இதுகுறித்து அனைத்து சார் பதிவாளர்களுக்கும் பதிவுத்துறை தலைவர் தினேஷ் பொன்ராஜ் ஆலிவர் அனுப்பியுள்ள சுற்றறிக்கை. உச்சநீதிமன்ற தீர்ப்பின்படி 20,000க்கும் அதிகமாக ரொக்க பரிமாற்றம் நடைபெற்றதாக ஆவணத்தில் குறிப்பிட்டிருந்தால் வருமான வரித்துறைக்கு தெரிவிக்க வேண்டும் என்று மீண்டும் அறிவுறுத்தப்படுகிறது. பதிவு அதிகாரிகள் பதிவுக்கு வரும் ஆவணத்தில் ரொக்க பரிமாற்றம் தொடர்பான தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளதா என்பதை ஆய்வு செய்ய வேண்டும். அவ்வாறு 20,000க்கும் மேல் ரொக்க பரிமாற்றம் குறித்த தகவல்கள் ஆவணத்தில் இருந்தால் அது குறித்து வருமான வரித்துறைக்கு ஆவணத்தில் நகலுடன் தகவல் அளிக்க வேண்டும். பதிவுக்கு பின் தகவல் அளிக்கப்பட்டதற்கான அறிக்கை, ஆவணத்தின் நகல் ஆகியவற்றை இணைப்பு பக்கமாக பாதுகாக்க வேண்டும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. ஒருவேளை பதிவு அதிகாரிகள் வருமான வரித்துறைக்கு தகவல் தெரிவிக்காதது அல்லது காலம் தாழ்த்தியது தெரிந்தால் மாவட்ட பதிவாளர்கள் அது குறித்த அறிக்கையை மண்டல துணை பதிவாளர்களுக்கு அனுப்பி சம்பந்தப்பட்ட பதிவு அதிகாரி மீது ஒழுங்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பரிந்துரைக்கப்பட்டுள்ளது. சம்பந்தப்பட்ட மாவட்ட தணிக்கை பிரிவு பதிவாளர் பதிவுக்கு வரும் ஆவணங்களை ஆய்வு செய்ய வேண்டும். பதிவு அலுவலர்கள் வழங்கப்பட்டுள்ள உத்தரவை கண்டிப்பாக பின்பற்ற வேண்டும். மாவட்ட பதிவாளர்கள், துணை பதிவு துறை தலைவர்கள் உரிய அறிவுறுத்தல்களை பதிவு அலுவலர்களுக்கு வழங்க வேண்டும் என தெரிவித்துள்ளார். தொடர்ந்து இதுபோன்ற செய்திகளுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.